அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம S K online stores பற்றி பார்க்க போகிறோம். S K online ஸ்டோர்ஸோட டேஷ்போர்டு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம வந்து இந்த டேஷ்போர்டு தான் டெய்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வந்து வைக்கணும், நம்ம ஸ்டேட்டஸில் வைக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம ஸ்டேட்டஸில் வைக்கணும், சரிங்களா? அப்புறம் கம்பெனியோட பிஸ்னஸ் பிளான் அந்த இமேஜ் அதை வைக்கணும். ரெண்டு இமேஜ் மட்டும் தான் நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கணும். இதுதான் ஒர்க்கு. நான் டெய்லி டெய்லி நம்ம வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். டெய்லி டெய்லி நம்ம டேஷ்போர்டு எடுத்து வைக்கணுங்க, ஓகேவா? ஸோ இது மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. இதுதான் ஒர்க்கு, வேறு எந்த ஒர்க்கும் கிடையாது. அப்போ கம்பெனி கேட்ட ஒரே விஷயம் என்ன அப்படின்னா கேஒய்சி, ஓகேவா? கேஒய்சி மட்டும் நீங்கள் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களோட இமேஜை வந்து அட்டாச் பண்ணணும், ஓகேவா? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் Aadhaar card front and back, pan card, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி இல்லை டிரைவிங் லைசன்ஸ், ஓகேவா? இது ரெண்டில் இது ஒன்று. அது இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, Aadhaar card pan card மட்டும் கொடுத்தா கூட பரவாயில்ல. ஆனால் மற்ற டிரைவிங் லைசன்ஸ் இல்லை ஓட்டர் ஐடியும் கொடுத்துருங்க, நம்ம நன்மைக்காக தான், சரியா? நம்ம அப்போ தான் லாங் டைமுக்கு விட்ரா எடுக்க முடியும். அது மட்டும் தான் கம்பெனி கேட்டிருக்காங்க. ஒன் டைம் தான் பண்ண போகிறோம், அதை மட்டும் பண்ணிவிடுங்க. ஸோ மற்ற டைம்லாம் வந்து நம்ம ரெகுலராக வந்து வார வாரம் விட்ரா எடுக்க போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து நான் வார வாரம் விட்ரா எடுத்துகிட்டு இருக்கேன். நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி விட்ரா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. ஸோ வெள்ளிக்கிழமைனா நம்ம பிளாட்டினம் பிளானில் இங்கே பாருங்க, இங்கேயே வந்து பேக்கேஜ் டீட்டெயிலாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. லாகின் பண்ணி உள்ளே வந்தாவே Bronze பிளானுக்கு எவ்வளோ கட்டணும், இவ்வளோ கட்டினாவே நமக்கு டெய்லி நூறுரூவா கிடைக்கும். சில்வர் பிளான் இங்கே இங்கே கிளிக் பண்ணினாவே சில்வர் பிளான் வரும். சில்வர் பிளானுக்கு இவ்வளோ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா கட்டினாவே டெய்லி நூற்றம்பது ரூபா கிடைக்கும். ஸோ கோல்டு பிளானில் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா கட்டினாவே உங்களுக்கு வந்து அதாவது வந்து இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். ஸோ பிளாட்டினம் பிளான் கிளிக் பண்ணுற பாருங்க, பிளாட்டினம் வந்துச்சா? இங்கே பாருங்க ஏழாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா. நாலு பிளான் ஒட்டுக்கா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், பதினாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரும். ஸோ உங்களுக்கு ஆயிரரூவா கிடைக்கும். ஸோ ஆயிரரூவாவில் இப்படி இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் சார்ஜஸ் போகும்னு சொல்லி வச்சுக்கோங்க. அதனால் நிதி banking account, salary account open பண்ணி தராங்க நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பெனியோட சார்ஜஸ் பிடிக்கிறாங்க நாற்பது பர்சன்டேஜ். இதில் அதிகமாக கொடுத்து அதிகமாக பிடிக்கிறாங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ ஐநூறுரூவா கேரண்டி தான் உங்களுக்கு வந்து கைக்கு வர அமௌண்ட்டே கிடைக்குங்க. ஸோ இதில் வந்து கம்பெனியோட சேலரி அக்கௌண்ட் நம்ம ஓப்பன் பண்ணி தராங்க, அதில் வந்து பணம் போட்டுருவாங்க. அதாவது Bronze பிளானில் செவ்வாய்க்கிழமைனா நீங்கள் ஆயிரரூவா இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாம், மினிமம் விட்ரா. சில்வர் பிளானில் நீங்கள் ரெண்டாயிரரூவா இருந்துச்சுன்னா புதன்கிழமைனா விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? அதே மாதிரி கோல்டு பிளானில் நீங்கள் வியாழக்கிழமைனா மூவாயிரரூவா இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். நேற்றுலாம் நான் பண்ணிட்டேன், தொடர்ந்து மூணு பிளான்லையும் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பிளாட்டினம் பிளானில் நான் விட்ரா பண்ண போகிறேன். பிளாட்டினம் பிளானில் எவ்வளோ இருக்கணும்? ஐயாயிரரூவா. இதில் இதில் இந்த பிளான்லேயே ஒரு டெய்லி ஐநூறுரூவா தராங்க, ஓகேவா? பத்து நாளில் வந்துடும். எல்லா பிளான்லையும் கால்குலேட் பண்ணால் பத்து நாளில் வந்துடும். ஸோ இதில் வந்து ஐ ஐயாயிரரூவா வந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாங்க, சரிங்களா? ஸோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எல்லா பிளான் வேலிட்டியும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தஞ்சு நாளில் நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் இது பண்ணிடணும். நாற்பத்தஞ்சு நாளில், ஓகேவா? எங்கே டேட் பார்க்கும் அப்படின்னா, எக்ஸ்பி டேட் எங்கே காட்டும் அப்படின்னா, நம்ம ஜாயின் பண்ண டேட்லேருந்து இங்கே பாருங்க, இங்கே சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் என்னென்னு பார்த்துக்கோங்க. இதை பற்றி ஒரு வீடியோ தனியாக போட்டிருக்கேன். ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி பாருங்கள், நடுவில் இருக்கிறத. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நமக்கு எக்ஸ்பி டேட்டு காட்டும். ஸோ இந்த டேட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து பணம் கட்டி இபின் வாங்கி வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் நானும் சொல்லிக் கொடுப்பேன், அடுத்த வீடியோ போடுவேன். நம்மளோட வீடியோஸ் பார்த்து நீங்கள் வந்து எப்படி நம்ம வந்து ரீடாப் அப் பண்ணுறதுன்னு சொல்லி எல்லாமே நான் போடுவேன் அடுத்த வீடியோவில், சரிங்களா? இப்போ நான் வந்து நாலு பிளான் எடுத்தனால நாலு பிளானுக்கு எஸ்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு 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 எல்லாத்துக்கும் காட்டுது. ஏன்னா நான் நாலு பிளானும் ஒரே ரேட்டில் எடுத்தேன், பதினாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கட்டி ஒரே டேட்டில் எடுத்தேன். அதனால் வந்து நாங்கள் எனக்கு எஸ்பி ரேட் வந்து ஒரே டேட் காட்டுது. ஸோ சில பேர் வந்து இன்றைக்கி எடுப்பீங்க, நாளைக்கு எடுப்பீங்க, இந்த மாற்றி மாற்றி எடுப்பீங்க, மாற்றி மாற்றி டேட் கா காட்டிகிட்டு இருக்கோம். அந்த டேட் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேமெண்ட் கட்டின டேட்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வந்து இந்த எக்ஸ்பி டேட் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அதே மாதிரி கம்பெனிக்கு டாக்குமெண்ட்லாம் அனுப்பும்போது நீங்கள் பேமெண்ட் கட்டின டேட் தான் ஜாயின் டேட்டு, ஜாயின் டேட்டில் வந்து கம்பெனி டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும், சரிங்களா? கொரியர் அனுப்பும்போது அதை மட்டும் பண்ணிடுங்க. நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை பற்றி பார்த்துடுங்க. நம்மளோட வெப்சைட்லேயும் அட்டாச் பண்ணியிருக்கோம், அதை பார்த்துடுங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பிளாட்டினம் பிளானில் நம்ம விட்ரா பண்ண போகிறோம். இங்கே ஆப்ஷனுக்குள்ளே போயிடுங்க. இந்த ஆப்ஷனுக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாமே இருக்கும். இங்கேயே உங்களோட ரெஃபர் லிங்க் எல்லாமே இருக்கும். Bronze ரெஃபர் லிங்க் மட்டும் மற்றவங்க ஜாயின் பண்ணும்போது நீங்கள் எடுத்து அனுப்பிவிட்டா போதும். இது காப்பி கொடுத்தா காப்பி ஆகிடும், ஓகேங்களா? மற்றவங்க அனுப்பிச்சு விட்டா அவங்க ஜாயின் பண்ணுவாங்க. அது அடுத்து உள்ளே வந்து அடுத்ததுல நம்ம இது பண்ணிக்கலாம், சரிங்களா? மற்ற ரெஃபர் லிங்க் இல்லை டேரெக்டாக ஒரு நம்பர் வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அந்த லிங்க் எடுத்து அனுப்பலாம், அவ்வளோதான், சரிங்களா? மற்றபடி Bronze லிங்க் மட்டும் எல்லாத்துக்கும் எடுத்து அனுப்பி விடுங்க. மற்றவங்க கேட்ட டவுட்லாம் அது அதை ஜாயின் பண்ணாவே உள்ளுக்குள்ளே வந்து அடுத்தடுத்த பிளான் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நாலு பிளான் இருந்தால் தான் நாலு பிளானையும் நம்ம ரெஃபர் பண்ண முடியும். இல்லைனா எந்த பிளானில் இருக்கோமோ அந்த பிளானுக்கு மட்டும் தான் நம்ம ரெஃபர் பண்ண முடியும், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போயிட்டு WhatsApp ஸ்டேட்டஸ் இன்கம்லாம் அட்டாச் பண்ணுவோம். இங்கே தான் போய் கிளிக் பண்ணோம்னா நம்ம WhatsApp ஸ்டேட்டஸ் வச்சதை எடுத்து இங்கே கிளிக் பண்ணி இங்கே வந்து அப்லோட் பண்ணுவோம். இதுதான் வந்து ஓகே. இங்கே சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணி நம்ம இமேஜை வந்து இங்கே ஜஸ்ட்டு கிளிக் பண்ண போகிறோம், அட்டாச் பண்ண போகிறோம், சரிங்களா? இதுதான் வந்து நம்மளோட ரெகுலர் டியூட்டி ஒர்க்கு, ஈஸி தான், சரிங்களா? ஸோ இப்போது விட்ரா பண்ணுறது இங்கே போய் பண்ண போகிறோம். விட்ரா பாருங்க, விட்ரா வந்து பண்ணணும். இப்போ வந்து நான் பிளாட்டினம் பிளானில் விட்ரா பண்ண போகிறேன். ஸோ அந்த அதாவது இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நாலு பிளானும் ஓப்பன் ஆகும். நீங்கள் என்ன பிளானில் இருக்கீங்களோ அந்த பிளான் தான் விட்ரா பண்ண முடியும். பிளாட்டினம் பிளான்னா பிளாட்டினம் பிளான் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இங்கே வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா இருக்குது. இங்கே மற்ற வாலெட்லலாம் இதெல்லாம் கம்பெனி ஃப்ரீயாக தரக்கூடிய இன்கம். அதாவது டென் இன்ட்டு டென் மேட்ரிக்ஸில் கம்பெனி வந்து அந்த இன்கம்லாம் வந்து தராங்க. அதை பற்றி நம்ம சொல்லலை. ஆனால் இதுதான் நான் ஒர்க்கிங் இன்கம் வாலெட் தான் வந்து மெயினாக சொல்லி நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். இது இதை தவிர்த்து கம்பெனிக்குள்ளே வந்து இபின் வா அதாவது ரெஃபல் வாலெட்டு, பைனரி வாலெட்டு இதெல்லாம் வந்து தனியாக இன்கம் ஆட் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ பத்து பேர் வந்தால் நம்ம வந்து அந்த இன்கம்லாம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம் அந்த மாதிரி வந்து அந்த லெவல் வைஸில் போகும். அது கொஞ்சம் குழப்பம், ஓகேங்களா? அதனால தான் சொல்லலை. அதெல்லாம் கம்பெனி ஃப்ரீயாக தரக்கூடிய இன்கம், அதை கம்பெனியை பார்த்துக்கும், ஆட்டோஃபில் மூலியமாக தரோம். இது வந்து நான் ஒர்க்கிங் வாலெட்டில் நம்ம ஸ்டேட்டஸ் வச்சு பண்ணுவோம் இல்லையா, அதுதான் இந்த நான் ஒர்க்கிங் இது, ஓகேவா? ஐயாயிரரூவா வந்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லாத்துலேயும் சேர்த்து ஐயாயிரரூவா வந்தவங்க எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா இருக்குது, இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன், ஓகேவா? அதாவது நான் ஒர்க்கிங் வாலெட்டை நான் கிளிக் பண்ணிட்டேன். இப்போ ஐயாயிரம் வந்தால் தான் பண்ண முடியும் இல்லையா? இங்கே பாருங்க, இந்த வாலெட் நான் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ ஐயாயிரம் கணக்கு பண்ணி இந்த வாலெட்டை நான் செலக்ட் பண்ணிக்கணும், ஓகேவா? இப்போ வந்து ஐயாயிரம் கணக்காகும், அந்த மாதிரி பண்ணிக்கணும். அதே மாதிரி இங்கே ஐயாயிரரூவான்னு சொல்லி போட்டுட்டு ஐயாயிரரூவான்னு போட்டு ஸோ இந்த இடத்துல எத்தனாவது விட்றான்னு சொல்லி மென்ஷன் பண்ணணும், ஓகேவா? நான் வந்து பிளாட்டினம் பிளானில் எத்தனாவது விட்ரா கொடுக்குறேன்னு சொல்லி மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி தான் நீங்களும் அது எங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னா அதுவும் ஆப்ஷனில் போய் பா பார்த்துக்கோங்க. விட்ரா ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் எத்தனை விட்ரா எடுத்திருக்கேன், எத்தனை விட்ரா தெரியுமா எடுத்திருக்கேன், பதினாலு விட்ரா எடுத்திருக்கேன். எல்லா பிளான்லையும் சேர்த்து. Bronze பிளானில் ரெண்டு விட்ரா, பிளாட்டினம் பிளானில் இப்போ அங்கே ஒன்று கொடுத்துருக்கேன். இதை தான் கணக்கு கணக்கு பண்ணி அங்கே போகணும். ஒன்று ரெண்டு மூணு விட்ரா கொடுத்துருக்கேன் பிளாட்டினமில். இது நாலாவது விட்ரா பிளாட்டினமில், சரிங்களா? ஸோ நாலு விட்ரா வந்து பிளாட்டினம் பிளானில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மேக் விட்ராவில் மறுபடியும் போகிறேன். பிளாட்டினம் பிளானில் நான் செலக்ட் பண்ணுறேன். எனக்கு வந்து இந்த வாலெட் செலக்ட் பண்ணுறேன். இங்கே நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தான் இருக்குது. ஐயாயிரம் இருந்தால் தான் பண்ண முடியும். அதான் இந்த வாலெட்டையும் செலக்ட் பண்ணுறேன். ஓகேவா? ரெண்டு வாலெட்டை செலக்ட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அஞ்சாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டு இங்கே வந்து நான் ஃபோர்த்து விட்ராவல் அப்படின்னு சொல்லி போடணும். ஓகேவா? ஃபோர்த்து வித்ட்ரா அப்படின்னு சொல்லி நோட்ஸில் போட்டு மேக் விட்ரான்னு சொல்லி கொடுங்க. உங்களுக்கு வந்து சக்ஸஸ் சொல்லி வந்துடும், சரிங்களா? இங்கே பாருங்கள், ஐயாயிரரூவா வந்துருச்சா? இங்கே வந்து ஹிஸ்ட்ரி விட்ரா ஹிஸ்ட்ரிக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு. வந்து இங்கே ஐயாயிரரூவா காட்டுது, இங்கே பெண்டிங் காட்டுது. இந்த ஈவினிங்குள்ளே நமக்கு அப்ரூவ் பண்ணிடுவாங்க. அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து நிதி பேங்கிங்கில் வந்துடும். நிதி பேங்கிங்கில் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதில் வந்து ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு. அதை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துடுங்க. ஸோ இந்த கம்பெனி ட்ரஸ்டடான கம்பெனி, இதில் எல்லாம் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம், சரிங்களா? பேக்கேஜ் அமௌண்ட் எல்லாமே நான் இந்த வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். இதை பற்றின நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கோம். நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் தான் ப்ளே ஆகும். டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் அந்த வீடியோவும் இருக்கும், நீங்கள் வந்து பார்த்துக்கலாங்க, சரிங்களா? ஓகே, நம்மளோட சைட்லேயும் போட்டிருக்கோம் எல்லாமே, எல்லாம் படித்து பார்த்துடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நல்ல நல்ல வீடியோ பற்றி, நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, நீங்களும் சம்பாதிக்கலாம். ஸோ இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் ட்ரஸ்டடுங்க. ஓகேவா? நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.